வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
இன்றைய உளுந்து ஏலம் பற்றிய தகவல். மதுரை மாவட்டம் விடத்தகுளம் சாலையில் உள்ள திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை நடந்த ஏலத்தில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு கிலோ உளுந்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ உளுந்து அதிகபட்சம் எழுபத்தி நான்கு ரூபாய் பத்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு வெங்கடேஷ் அவர்களை ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.